தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள 4 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது திமுக. திமுக தலைமை கழகம் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் மே 19ஆம் தேதி நடக்க இருக்கிற 4 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் தொகுதியில் டாக்டர் சரவணன் மீண்டும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சூலூர் தொகுதியில் பொங்கலூர் பழனிசாமியும், அரவக்குறிச்சி தொகுதியில் செந்தில் பாலாஜியும், ஒட்டப்பிடாரம் தனி தொகுதியில் சண்முகையாவும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 4 இடைத்தேர்தல்கள் மே 19ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த 19ஆம் தேதி நடக்க இருக்கின்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை திமுக அறிவித்திருக்கிறது. இதில் சூலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினுடைய 2006 முதல் 2011ஆம் ஆண்டு கால ஆட்சி காலத்தில் அமைச்சராக பங்கேற்ற பொங்கலூர் பழனிசாமி சூலூர் தொகுதியில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திருப்பரங்குன்றம் தொகுதியில் ஏற்கனவே இடைத்தேர்தலில் போட்டியிட்டிருந்த சரவணன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் சண்முகையாவை திமுக களமிறக்கியிருக்கிறது. அரவக்குறிச்சியில் கடந்த காலங்களில் வெற்றி பெற்று வந்த செந்தில் பாலாஜி மீண்டும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக வேட்பாளர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் தொகுதியில் டாக்டர் சரவணன் மீண்டும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரவக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவு அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக பணியாற்றிய செந்தில் பாலாஜி அந்த தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை திமுகவினுடைய சார்பில் அவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கரூர் மாவட்டத்தினுடைய திமுக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஒட்டப்பிடாரம் தொகுதியில் MC Shanmugaiah நிறுத்தப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, 4 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை திமுகவினுடைய தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்னென்ன இருக்கிறது?
தமிழகத்தில் காலியாக உள்ள இந்த 22 தொகுதிகளில் 18 தொகுதிகளில் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. வரும் 18ஆம் தேதி அதற்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மீதமுள்ள 4 தொகுதிகளுக்கும் அடுத்த மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதனை அடுத்து திமுக சார்பாக அந்த 4 தொகுதிகளிலும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பட்டியலை திமுக தலைவர் ஸ்டாலின் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த 3 தொகுதிகள், குறிப்பாக அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஓட்டப்பிடாரம் ஆகிய தொகுதிகளுக்கு விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு நேர்காணலும் நடத்தப்பட்டிருக்கிறது. தேர்தல் அறிவிக்காதன் காரணமாக இந்த 3 தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படாமல் இருந்தது. எனவே அந்த 3 தொகுதிகளிலும் அரவக்குறிச்சியில் செந்தில் பாலாஜி போட்டியிடுகிறார். அவர் கடந்த சில மாத டிசம்பர் மாதம் தான் அமமுகவில் இருந்து பிரிந்து திமுகவிற்கு வந்திருந்தார். அவருக்கு அங்கு திமுகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் அங்கு மீண்டும் போட்டியிடுவதாக ஏற்கனவே திமுக தலைவர் ஸ்டாலினும் மறைமுகமாக தெரிவித்திருந்தார். அதே போன்று திருப்பரங்குன்றத்திற்கு இதற்கு முன்னதாக போட்டியிட்ட டாக்டர் சரவணனே போட்டியிடுகிறார். அவர்தான் அந்த திருப்பரங்குன்றம் தொடர்பான வழக்குகளையும் தொடுத்து அதனை சந்தித்து வந்து கொண்டிருந்தார். அதே போன்று ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கு சண்முகையா போட்டியிடுவார் என்றும் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று அடுத்ததாக சூலூர் தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி போட்டியிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக பொறுத்தவரையிலே இடைத்தேர்தல்களாக இருந்தாலும் சரி, மற்ற தேர்தல்களாக இருந்தாலும் சரி, போட்டியிட விருப்பமுடையவர்களிடமிருந்து விண்ணப்ப மனுக்கள் பெறப்பட்டு நேர்காணல் நடத்தப்பட்டு வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். சூலூர் தொகுதியை பொறுத்தளவிலே இந்த தொகுதிக்கான வேட்புமனுக்களும் விரைவாக தொடங்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த தொகுதியில் பொங்கலூர் பழனிசாமி போட்டியிட்டால்தான் வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்று திமுக தலைமை கருதி அடுத்து நேரடியாக பொங்கலூர் பழனிசாமியை வேட்பாளராக களமிறக்கிறது திமுக.
தேவா, இந்த 4 வேட்பாளர்களும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வேட்பாளர்கள்?
The person you are speaking with has put
திமுக சார்பில் இவர்களை நிறுத்த காரணம் என்ன? தேவா, இந்த 4 வேட்பாளர்களும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வேட்பாளர்கள்? திமுகவினுடைய சார்பில் இந்த நால்வரும் களமிறக்கப்பட காரணம் என்ன?
திமுக சூலூர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி இறக்கப்படுகிறார். அதே போன்று அரவக்குறிச்சியிலும் முன்னாள் அமைச்சரும் திமுகவில் தற்பொழுது இணைந்துள்ள செந்தில் பாலாஜி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த இரண்டு பேருமே இதற்கு முன்னதாக அமைச்சர்களாக இருந்தவர்கள், அதே போன்று மாவட்ட பொறுப்பிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை இந்த தேர்தலானது கடுமையாக இருக்கும் என்று திமுக கருதுகிறார். அதே போன்று திமுக இந்த இடைத்தேர்தல்கள் அனைத்திலும் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திலும் இருக்கிறது. எனவே பலம் வாய்ந்த வேட்பாளர்களை நிறுத்துவதன் மூலமும் அதே போன்று அந்த தொகுதிக்கு ஏற்கனவே அறிமுகமான வேட்பாளர்களை நிறுத்துவதன் மூலமும் பிரச்சாரத்தை எதிர்கொள்வது எளிதாக இருக்கும். அதே போன்று தேர்தலை எதிர்கொள்வதற்கும் கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகளை கையாள்வதற்கும் எளிதாக இருக்கும் என்று திமுக தலைமை கருதி இதை அடுத்து இந்த வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று திருப்பரங்குன்றம் தொகுதியை பொறுத்தவரையிலே அங்கு டாக்டர் சரவணன் மீண்டும் போட்டியிடுகிறார். இதற்கு முன்பாகவும் அவர் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பினை இழந்திருந்தார். அப்பொழுது அதிமுக சார்பாக போட்டியிட்ட வேட்பாளருடைய அந்த விண்ணப்ப படிவத்திலே கட்சியினுடைய பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதாவினுடைய கைரேகை பதிக்கப்படுவது தொடர்பான சர்ச்சைகள் எழுந்தது. அந்த வழக்கினையும் அவர் தொடர்ந்து தொடுத்து அதிலும் வெற்றி கண்டிருந்தார். எனவே அந்த தொகுதியை பொறுத்தவரையிலே வேறு வேட்பாளரை நிறுத்துவதற்கு திமுக தலைவர் ஸ்டாலின் விரும்பவில்லை என்றே கூறப்படுகிறது. அதே போல ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கும் சண்முகாவை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது. எனவே இந்த 4 தொகுதிகளிலும் ஏற்கனவே அறிமுகமானவர்களையும் அந்த தொகுதியில் தேர்தலையும் மற்ற பிற கட்சியினரையும் எதிர்கொள்ளக்கூடியவர்களையும் வேட்பாளராக திமுக தலைவர் ஸ்டாலின் களம் இறக்கியிருக்கிறார்.